Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Mahindra yuvo 575 DI. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிங்கன்னு பார்த்தீங்கன்னா 1900 ஹவர்ஸ் வந்து ரன்னிங் ஆகிட்டு தான் சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா power steering with oil brake and double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக்கு பெட் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது வந்து ஒன்லி டெய்லர் யூசேஜ் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டாக்ஸி மட்டும் இல்லாமல் அதோட வந்து ஒரு டேங்கரும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டேங்கரோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2020 மாடல். டேங்கரோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்க, டயர் பார்த்தீங்கன்னா MRF original tyre. Tyre condition எடுத்துக்கிட்டிங்கன்னா 70% நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது வந்து லோ யூசேஜ் தான் பண்ணியிருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க ஓனர் சைட்லேருந்து. டிராக்டரோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5,30,000 ரூபாய். டேங்கரோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1,40,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா வண்டியை பை பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.